மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாங்க. February 20 and 21ஓட கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு திருக்குறள் பார்க்கலாம். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள்: யாராயிருந்தாலும் அவர்களிடத்தில் எளிமையாக பழகினால் அதுவே பண்புடைமை என்கிற சிறந்த ஒழுக்கத்தை பெறுவதற்கு எளிதான வழியாக அமையும். நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்துட்டு NAKSHA Pilot Project அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. NAKSHA பைலட் திட்டம். இந்த நக்ஷா அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, National Geospatial Knowledge Based Land Survey of Urban Habitations. அதாவது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகரப்புறம்ல இருக்கும் இல்லைங்களா, இது எதுக்காக மெயினாக கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நகரப்புறம்ல இருக்கிற அந்த லேண்ட் ரெக்கார்ட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு புதுசாக உருவாக்குறதுக்கும் அப்டேட் பண்றதுக்காகவும் தான் வந்துட்டு இந்த ஒரு ஜியோஸ்பேஷியல் ஒரு ஸ்கீம், ஒரு ப்ராஜெக்ட் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, லைக் ஜிஐஎஸ், ஜிபிஎஸ்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, மேப் எல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துட்டு இந்த ஜியோஸ்பேஷியல் நாலேஜ் வச்சு இந்த லேண்ட் ரிஃபார்ம்ஸ்க்கான, லேண்ட் சர்வேக்கான ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி இந்த NAKSHA Pilot Project இருக்கு. இது யாரோட மினிஸ்ட்ரிக்கு கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, Ministry of Rural Development, Ministry of Rural Development அப்படிங்கிற ஒரு மினிஸ்ட்ரிக்கு கீழே நம்ம இந்த ப்ராஜெக்ட் வந்திருக்கு. ஓகேங்களா, மினிஸ்ட்ரி ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட். இதை யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் லேண்ட் ரிசோர்சஸ் அப்படி அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்க கூட சேர்ந்து சர்வே ஆஃப் இந்தியா இருக்காங்களா, in collaboration with Survey of India, Survey of இந்தியாவோட கொலாபரேஷன்ல இந்த department of land resources வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க கூட இன்னும் ஒரு டீமும் இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா NICSI, அதாவது நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு டீம் இருக்காங்க. ஏன்னா இப்போ இது நம்ம என்னன்னு சொல்லிட்டோம், ஜியோஸ்பேஷியல் சிஸ்டம் நாலேஜ்னு சொல்லிட்டோம், லைக் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டோம். ஸோ அதனால NICSIயும் இருக்காங்க இவங்க கூட. இந்த ப்ராஜெக்டோட எய்ம் என்ன, இல்லை ஒரு ஆப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகரப்புறம்ல இருக்கிற லேண்ட் ரெக்கார்ட்ஸை மாடர்னைஸ் பண்ணும். அதாவது அந்த பதிவுகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த நகர்ப்புறங்கள்ல இருக்கிற நிலப்பதிவுகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் வந்துட்டு நவீனப்படுத்துறது தான் இதோட மெயின் எய்மா இருக்கு. அதாவது மாடர்னைஸ் அர்பன் Land records. Second எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அர்பன் பிளானிங் சிஸ்டம்லாம் இருக்கும் இல்லைங்களா, இந்த நகர்ப்புறத்துல இருக்கிற திட்டமிடுதல், இந்த நிலத்தோட இது வந்து இப்படிதான் இருக்கணும்னு திட்டமிடுறாங்க இல்லைங்களா, அதை வந்துட்டு மேம்படுத்துறதுக்காகவும் இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு மாடர்னைஸ் பண்றாங்க. செகண்ட் ஒன் வந்துட்டு அர்பன் பிளானிங்கை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்றாங்க. தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லேண்ட் டிஸ்பியூட்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா. லேண்ட் டிஸ்பியூட்ஸ் அப்படின்னா இந்த நிலம் சார்ந்த சர்ச்சைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு கம்மி பண்றதுக்காகவும் இந்த ப்ராஜெக்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு மெயின் எய்ம். மூணு எய்ம் இருக்கு இவங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு modernise urban land records, second one வந்துட்டு enhance urban planning, third one வந்துட்டு ரெடியூஸ் லேண்ட் டிஸ்பியூட்ஸ். இதோட கீ ஃபியூச்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு இது ட்ரோன் பேஸ்டு லேண்ட் சர்வே பண்றாங்க. அதாவது ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணி லேண்ட் சர்வே பண்றாங்க. ஓகேங்களா? இது first key feature. Second one என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெப் ஜிஐஎஸ் பிளாட்ஃபார்ம். இதுக்காக வந்துட்டு தனியாக ஒரு வெப்சைட் மாதிரி கிரியேட் பண்ணி அதில் வந்துட்டு இந்த நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லைங்களா, ஜிஐஎஸ் ஜிபிஎஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ அதை வந்துட்டு இன்கார்பரேட் பண்ணி இந்த வெப் டெவலப்மெண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. வெப் ஜிஐஎஸ் பிளாட்ஃபார்ம் ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதுக்காக அவங்க 194 crore rupees வந்துட்டு ஒதுக்கி இருக்காங்க இந்த ப்ராஜெக்ட்டுக்காக. இது இப்போ கரண்டா பார்த்தீங்கன்னா 152 அர்பன் லோக்கல் பாடிஸ்ல 28 ஸ்டேட்ஸ்ல 3 யூனியன் டெரிட்டரிஸ்ல வருதுங்க. அதாவது 152 அர்பன் லோக்கல் பாடிஸ்ல 28 ஸ்டேட்ஸ்ல 3 யூனியன் டெரிட்டரிஸ்ல எடுத்த உடனே இதை கொண்டு வர போறாங்க. ஸோ இதுதான் இந்த Naksha pilot project. Next news போலாம். செகண்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, the Immigration and Foreigners Bill 2025, குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் மசோதா 2025. இது எதுக்காக நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்துட்டு கொண்டு வராங்க அப்படின்னா, இப்போ வரைக்கும் நமக்கு வெறும் டிராஃப்ட் லெஜிஸ்லேச்சர் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. இதுக்காக டிராஃப்ட் லெஜிஸ்லேச்சர் அப்படின்னா வரைவு சட்டம் மட்டும்தான் வந்துட்டு இந்த இமிகிரேஷன் ப்ராஜெக்ட்டுக்கு பண்ணியிருக்காங்க, பில்லுக்கு பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, ஃபாரினர்ஸ் வந்துட்டு இல்லீகலா நம்ம நாட்டில் வந்து ஸ்டே பண்ணாலோ இல்லை அவங்களோட பாஸ்போர்ட் விசாலாம் கரெக்டா இல்லாம நம்ம நாட்டில் வந்து ரொம்ப வருஷம் இருக்காங்க அப்படின்னாலோ அதுக்கான தண்டனைகளையும் அதுக்கான அந்த ப்ராசஸையும் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்றதுக்காக தான் இந்த பில் வந்துட்டு பாஸ் பண்ணியிருக்காங்க. இதோட கான்டெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த கரண்டா இந்த கவர்மெண்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து எதை பேஸ் பண்ணி இந்த கான்டெக்ஸ்ட் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, Foreigners Act 1946, அதுக்கப்புறம் தி பாஸ்போர்ட் ஆக்ட். இந்த ஆக்ட்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் ஆக்ட் 1920, அடுத்து வந்துட்டு the Registration of Foreigners Act, Registration of Foreigners Act வந்துட்டு 1939.
Foreigners Act 1939. அப்புறம் இமிக்ரேஷன் ஆக்ட். இமிக்ரேஷன் ஆக்ட் வந்துட்டு கொஞ்சம் ஃபேமஸ் தான் இல்லைங்களா? 2000ல வந்தது இமிக்ரேஷன் ஆக்ட் 2000. ஸோ இந்த ஆக்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இப்போ இந்த பில்லும் வந்துட்டு பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஆக்ட்ஸ் பேஸ் பண்ணி இதுக்கான ரிலேட்டடான மேட்டர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வர மாதிரி தான் இந்த பில்லும் வந்துட்டு பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரினர்ஸ் வந்துட்டு நம்மளோட இந்தியாக்குள்ள வரத்துக்கு முன்னாடி அவங்களோட விசாலாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த விசாவோட ரெக்குயர்மெண்ட்ஸு அதெல்லாம் வந்துட்டு எப்படி ரெகுலேட் பண்ணலாம், இதெல்லாம் பற்றி வந்துட்டு இந்த பில்லை வந்துட்டு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு ப்ராசஸ் இருக்கும் இல்லைங்களா, ஒரு ப்ரொசீஜர் இருக்கும், இப்படி தான் வந்துட்டு விசா வாங்கணும், இப்படி தான் பாஸ்போர்ட் வாங்கணும் இந்தியாவுக்கு வரணும்னா அப்படிங்கிறதுக்கான அந்த ப்ராசஸை வந்துட்டு கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்காங்க. இந்த பர்பஸ் இதுதான் வந்துட்டு இந்த பில்லோட பர்பஸ். ப்ரொவிஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான ஏற்பாடுகள் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரினர்ஸ் வந்துட்டு இப்போ சப்போஸ் விசாவோட வேலிடிட்டியோ இல்லை பாஸ்போர்ட்டோட வேலிடிட்டியோ முடிஞ்சிருச்சு, முடிஞ்சுமே இருக்காங்க அப்படின்னு பார்த்தாங்க, இருக்காங்க இந்தியாக்குள்ள அப்படின்னா 5 இயர்ஸ் இல்லைன்னா 5 lakhs rupees வரைக்கும் அவங்களுக்கு ஃபைன் போடுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த பில்ல. இல்லை சப்போஸ் வந்துட்டு அவங்க என்ட்ரியோ இல்லை எக்ஸிட்டோ வந்துட்டு ஒரு ஃபோர்ஜரி பண்ணி நம்ம நாட்டில் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 to 7 years வந்துட்டு ப்ரிசனும் 10 lakhs, 1 லேக்லேருந்து 10 lakh வரைக்கும் ஃபைனும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு அவங்களோட பீரியட் முடிஞ்சு ஸ்டே பண்ணாங்க அப்படின்னா 5 years prison, 5 lakhs வரைக்கும் ஃபைன் சொல்லியிருக்காங்க. ஃபோர்ஜரி பண்ணுறாங்க, அவங்களோட விசா இல்லைன்னா பாஸ்போர்ட்ல வந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து அதுக்கு வந்து 2 to 7 years, 1 to 10 lakh rupees வரைக்கும் ஃபைன் சொல்லியிருக்காங்க. இல்லை அவங்க வந்துட்டு ஓவர் ஸ்டே பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு 3 இயர்ஸும் இல்லைன்னா 3 lakhs fine. ஓகேங்களா? இது எல்லாமே ஆர் இல்லை and sorry 5 years prison and 5 lakhs fine, 2 to 7 years prison and 1 lakh to 10 lakhs fine. Over stay அப்படின்னா 3 இயர்ஸ் வந்துட்டு prison, 3 lakhs rupees வந்துட்டு ஃபைன். ஓகேங்களா? இதெல்லாம் தான் ப்ரொவிஷன்ஸ் வந்து இந்த பில்ல பாஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா Mission 300 Africa Energy Summit. இது எங்க நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டாரஸ் சலாம், எந்த நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டான்சேனியா அப்படிங்கிற இதுல டாரஸ் சலாம்ங்கிற இடத்துல தான் இந்த எனர்ஜி சம்மிட் நடந்திருக்கு. இது யாரு ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறையா ஆர்கனைசேஷன்ஸ் வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க, சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃப் டான்சேனியா, ஏன்னா டான்சேனியால தான் நடக்குது. ஸோ கவர்மெண்ட் ஆஃப் டான்சேனியா வந்துட்டு இதில் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் யூனியன், அவங்களும் வந்துட்டு இது கூட பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தேர்ட் ஒன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் டெவலப்மெண்ட் பேங்க், African Development Bank அவங்க கூட வேர்ல்டு பேங்க்கும் சேர்ந்து இந்த எனர்ஜி சப்மிட்டை வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் யார்? Government of Tanzania, African Union, African Development Bank, அப்புறம் வேர்ல்டு பேங்க், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த எனர்ஜி சம்மிட்டை வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக, இதோட எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பிரிக்கா இருக்கு இல்லைங்களா, ஆப்பிரிக்கால இருக்கிற சப் சஹாரன் ஆப்பிரிக்கன் பீப்புள், ஓகேங்களா, சப் சஹாரன்கிற ஏரியால இருக்கிற ஆப்பிரிக்கன் பீப்புளுக்கு எலக்ட்ரிசிட்டியோட ஆக்சஸ் கொண்டு வரது தான் இந்த எனர்ஜி சம்மிட்டோட பிளான். ஓகேங்களா, எய்மா. இந்த ரீஜியன்ல வந்துட்டு 300 மில்லியன் பீப்புள் இருக்காங்க. ஸோ அந்த 300 மில்லியன் பீப்புளுக்கு எலக்ட்ரிசிட்டி கொண்டு வரது தான் இந்த எனர்ஜி சம்மிட்டோட எய்மா இருக்கு. ஸோ இதுல வந்துட்டு 12 கண்ட்ரீஸ் வந்துட்டு ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ், 12 ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ் வந்துட்டு சேர்ந்து நேஷனல் எனர்ஜி காம்பேக்ட் அப்படிங்கிற ஒரு இது, அதாவது தேசிய ஆற்றல் ஒப்பந்தம் அப்படிங்கிறத வந்துட்டு ஒன்று சைன் பண்ணியிருக்காங்க. 12 ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ் சேர்ந்து என்ன சைன் பண்ணியிருக்காங்க? நேஷனல் எனர்ஜி காம்பேக்ட்ஸ், தேசிய ஆற்றல் ஒப்பந்தம் வந்துட்டு சைன் பண்ணியிருக்காங்க இந்த எனர்ஜி சம்மிட்ல. ஓகேங்களா, இதுதான் வந்துட்டு news third. Next fourth news பார்க்கலாம். இது ஜியாகிரபிக்கு கீழே வருங்க. Coral reefs in Gulf of Eilat. நம்ம மேப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்துட்டு ரொம்ப முக்கியமான ரீஜன்ல இதெல்லாமே வரும். கல்ஃப் ஆஃப் எய்லட் அப்படிங்கிறது அந்த ரீஜன்ல வந்துட்டு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ரீஜன், கரெக்டுங்களா? ஸோ இந்த கல்ஃப் ஆஃப் எய்லட்டை இன்னொன்று என்னன்னு சொல்லுவாங்க, யாராவது கமெண்ட்ல தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க, நல்லாட்டி லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? இந்த கல்ஃப் ஆஃப் எய்லட்டோட டயக்ராம் எப்படி இருக்கும்னு நான் சும்மா ரஃபாக ட்ரா பண்றேன். இது வந்துட்டு என்ன, Gulf of Suez, Suez Canal சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கல்ஃப் ஆஃப் சுவிஸ் தான் இது. இந்த ரீஜன்ல இருக்கிறது தான் வந்துட்டு கல்ஃப் ஆஃப் எய்லட். இது வந்துட்டு எந்த சீயோட எக்ஸ்டென்ஷன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரெட் சி இருக்கு இல்லைங்களா, ரெட் சீயோட எக்ஸ்டென்ஷன் தான் வந்துட்டு இந்த கல்ஃப் ஆஃப் எய்லட்டுங்கிறது. ஸோ இந்த சைடு வந்துட்டு ஏஷியா இருக்கும், இந்த சைடு வந்துட்டு ஆப்பிரிக்கா இருக்கும். ஓகேங்களா? ரெட் சீயோட நார்தன் எக்ஸ்டென்ஷன் தான் வந்துட்டு கல்ஃப் ஆஃப் எய்லட். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதோட சுற்றி இருக்கிற நெய்பரிங் நேஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். நெய்பரிங் நேஷன்ஸ் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எஜிப்ட் இருக்கும், இஸ்ரேல் இருக்கும், அடுத்து ஜோர்டன் இருக்கும், அடுத்து சவுதி அரேபியா. ஓகேங்களா? இது எல்லாமே தான் வந்துட்டு இந்த கல்ஃப் ஆஃப் எய்லட்டோட நெய்பரிங் நேஷன்ஸ். இதுல வந்துட்டு போர்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் போர்ட்ஸ் வந்துட்டு 3 போர்ட் இருக்குங்க. எய்லட் வந்துட்டு இஸ்ரேல்ல இருக்கிற போர்ட். ஓகேங்களா? இஸ்ரேல்ல எய்லட் போர்ட். அக்வாபா அப்படிங்கிறது வந்துட்டு ஜார்டன்ல இருக்கிற போர்ட். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அக்வல் போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்துட்டு சவுதி அரேபியால இருக்கு. ஓகேங்களா? இந்த 3 போர்ட்டுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப important. Like prelims point of வியூல நீங்க இந்த கொஷின்ஸ்லாம் வந்துட்டு இந்த கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால இதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. இதுல வந்து கோரல் ரீஃப்ஸ் வந்துட்டு ஃபார்ம் ஆயிருக்குங்கிறது தான் நியூஸ் இல்லைங்களா? இந்த கல்ஃப் ஆஃப் எய்லட்ல கோரல் ரீஃப்ஸ் வந்துட்டு ஃபார்ம் ஆயிருக்குங்கிறது தான் நியூஸ். ஸோ அதை பத்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்டே வந்துட்டு 300 இயர்ஸ் முன்னாடியே வந்துட்டு இந்த க்ரோத் வந்துட்டு நமக்கு நோட் பண்ணியிருக்காங்க. But due to global கூலிங்னால இந்த கோரல் ரீஃப்ஸ் இருக்கு இல்லைங்களா, கோரல் ரீஃப்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு வந்தது. ஸோ இப்போ திருப்பி வந்துட்டு நேச்சுரலாகவே அதோட டெவலப்மெண்ட் எல்லாமே வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெக்கவர் அதுவே வந்துட்டு நேச்சுரலாக ரெக்கவர் பண்ணி திருப்பி அந்த இடத்துல வந்துட்டு க்ரோத் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் coral reefs in Gulf of Eilat, coral ரீஃப்ஸோட growth வந்துட்டு திருப்பி வந்துட்டு ஃபார்ம் ஆயிருக்கு இந்த கல்ஃப் ஆஃப் எய்லட் ரீஜன்ல அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் போலாம். Brazil வந்துட்டு OPEC Plus அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன்ல வந்துட்டு ஃபார்ம் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இதோட news. Brazil on OPEC Plus. OPEC அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Organisation of the Petroleum Exporting Countries. இது வந்துட்டு ஒரு இன்டர் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், நிறைய கவர்மெண்ட்ஸ்க்கு நடுவில் இருக்கிற ஆர்கனைசேஷன் இது. ஓகேங்களா? இது யாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபவுண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபவுண்ட் இன் பக்டாட். பக்டாட் அப்படிங்கிறது வந்துட்டு கேபிட்டல் ஆஃப் ஈராக். ஓகேங்களா? எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1960ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஆர்கனைசேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஒரு 12 world major oil exporting countries எல்லாம் சேர்ந்து தான் வந்துட்டு இந்த ஒபேக் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபவுண்ட் பண்றப்ப அந்த ஃபவுண்டிங் மெம்பர்ஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரான், ஈராக், குவைத், அப்புறம் சவுதி அரேபியா, அப்புறம் வெனின்சுலா. இந்த 5 கண்ட்ரியும் சேர்ந்து தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒபெக் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெய்னால, ஆஸ்திரியா கண்ட்ரியில இருக்கிற வெய்னால வந்துட்டு இருக்கு. இப்போ ஒபெக்கோட மெம்பர்ஸ் கரண்டா எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 12 கண்ட்ரீஸ் வந்துட்டு இந்த ஒபெக்கோட மெம்பர்ஸா இருக்காங்க. ஸோ இவங்களோட எய்ம் என்ன, இந்த ஆர்கனைசேஷனோட எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா to control the global oil supply and price. Oil supply வந்துட்டு குளோபலாக வந்து நடக்குது இல்லைங்களா, அந்த ஆயில் சப்ளை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அதோட ப்ரைஸை வந்துட்டு மேனேஜ் பண்ணுறது தான் இந்த ஆர்கனைசேஷனோட மேஜர் ரோல். ஓகேங்களா? இப்போ இந்த ஒபெக் பிளஸ் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த ஒபெக்கோட கண்ட்ரீஸ் இருக்காங்கல்ல 12 கண்ட்ரீஸ், அந்த 12 கண்ட்ரீஸோட அலைஸ் இல்லாம மற்ற அலைஸ், மற்ற கண்ட்ரீஸோட அலைஸும் வருது, லைக் இன்க்ளூடிங் ரஷ்யா.
ஓகேங்களா? ரஷ்யா மாதிரி மற்ற கண்ட்ரீஸோட அலைஸோட ஃபார்ம் ஆனது தான் வந்து இந்த ஒபெக் பிளஸ். அந்த 12 கண்ட்ரீஸ் இல்லாமல் allies of other countries like Russia, அதுதான் வந்துட்டு ஒபெக் பிளஸ். ஓகேங்களா? இதுல வந்துட்டு பிரேசிலோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரேசில் வந்துட்டு எப்போ ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா ஜாயின் இன் 2023. ஓகேங்களா? 2023ல தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. பிரேசில் வந்துட்டு 7th largest oil producer in the world. ஓகேங்களா? அதனால தான் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு 2023ல இந்த ஒபெக் பிளஸ் அப்படிங்கிற இதுல வந்துட்டு இந்த பிரேசில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒபெக்ல அவங்க ஜாயின் பண்ணல, ஒபெக் பிளஸ்ல தான் வந்துட்டு அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதான் இந்த நியூஸ். நம்ம லாஸ்ட் நியூஸ் இப்போ பார்க்கலாம். World Economic Forum அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கு 2025ல. அது வருஷ வருஷம் நடக்கும். 2025ல இப்போ எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாவோஸ், சுவிட்சர்லாண்ட்ல இருக்கிற டாவோஸ் அப்படிங்கிற இடத்துல தான் வந்துட்டு இந்த 2025ஓட World Economic Forum வந்துட்டு நடந்திருக்கு. இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1971லேயே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்துட்டு லேட்டராக ஃபர்ஸ்ட் எப்படி கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் மேனேஜ்மெண்ட் ஃபோரம் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் இதற்கு நேம் இருந்தது. 1971ல ஆரம்பிக்கிறப்ப யூரோப்பியன் மேனேஜ்மெண்ட் ஃபோரம் அப்படின்னு சொல்லி தான் இதை வந்துட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் 1987ல தான் வந்துட்டு World Economic Forum அப்படின்ட்டு அதோட நேமை வந்து சேஞ்ச் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோலோக்னி, அதுவுமே வந்துட்டு சுவிட்சர்லாண்ட்ல தான் இருக்கு. சுவிட்சர்லாண்ட்ல இருக்கிற கோலோக்னி அப்படிங்கிற ஒரு ரீஜன்ல தான் வந்துட்டு இந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்துட்டு ப்ரெசென்ட் ஆகியிருக்கு. இதை வந்து யாரு எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க இந்த ஃபோரம் அப்படின்னா ஒருத்தர் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் எக்கானமிஸ்ட் கிளாஸ் ஸ்குவாப். இவர் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவர் வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஹோல்டர் கேபிட்டலிஸ்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணவர் தான் வந்துட்டு இந்த Klaus Schwab, stakeholder capitalism or capitalist. இந்த கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணவர் தான் இந்த கிளாஸ் ஸ்குவாப் அப்படிங்கிறவர். இவரு தான் வந்துட்டு இந்த ஃபோரமையும் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, லைக் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதோட எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ரைவேட்டோட கோஆப்ரேஷன் இருக்கும் இல்லைங்களா, பப்ளிக்குக்கும் ப்ரைவேட்டுக்கும் நடுவில் இருக்கிற கோஆப்ரேஷனை வந்துட்டு இன்னும் வந்துட்டு உலக தரத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ட்டு, உலக தரத்துல மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த ஃபோரமோட எய்ம். ஓகேங்களா? இதுல வந்துட்டு குளோபலோட எக்கானமிக் இல்லைன்னா சோஷியல் இல்லாட்டி என்விரான்மெண்டல் சேஞ்சஸ் பத்தி நிறைய ஸ்டாக் ஹோல்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க இந்த ஃபோரம்ல. ஓகேங்களா? ஸோ இப்போ 2025ல நடந்ததோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா collaboration for the intelligent age.
இதான் வந்து இந்த வருஷம் நடந்ததோட தீம். ஓகேங்களா? Collaboration for the intelligent age அப்படிங்கிற தீம்ல இந்த வருஷத்தோட இந்த World Economic Forum வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ நம்மளோட நியூஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணிடலாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நக்ஷா பைலட் ஸ்கீம் அப்படிங்கிறது, NAKSHA Pilot Project அப்படிங்கிறது இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு ஜியோ ஸ்பேஷியல் டெக்னாலஜி வச்சு பண்ணியிருக்காங்க. லைக் ஜிஐஎஸ், ஜிபிஎஸ் மாதிரியான டெக்னாலஜிஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நமக்கு மெயினாக என்ன ஆகும் அப்படின்னா, அர்பன் ரீஜியன்ஸ்ல இருக்கிற லேண்ட் ரெக்கார்ட்ஸை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அதோட இதெல்லாம் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் தான் வந்துட்டு இந்த NAKSHA Pilot Project வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க நம்ம government of India. Second one வந்துட்டு the Immigration and Foreigners Bill. அது வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இப்போ எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரினர்ஸ் வந்துட்டு நம்ம கண்ட்ரியில வந்துட்டு கரெக்டான விசா இல்லாமலோ இல்லை பாஸ்போர்ட் இல்லாமலோ வந்தாலோ இல்லை ஓவர் ஸ்டே பண்ணாலோ இல்லை ஃபோர்ஜரி பண்ணி அவங்களோட பாஸ்போர்ட் வச்சு வந்தாலோ, ஸோ அதெல்லாம் வந்துட்டு ரெகுலேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பில் வந்துட்டு இப்போ பாஸ் பண்ணலை. இன்னும் இப்போ வரைக்கும் டிராஃப்ட் லெஜிஸ்லேச்சர் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? டிராஃப்ட் லெஜிஸ்லேச்சர் வரைக்கும் பண்ணி வச்சிருக்காங்க இந்த இமிகிரேஷன் அண்ட் ஃபாரினர்ஸ் பில் 2025ல. Mission 300 Africa Energy Summitல வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி 12 ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ் சேர்ந்து இந்த நேஷனல் எனர்ஜி காம்பேக்ட் அப்படிங்கிறதுக்கு சைன் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்துட்டு அந்த சப் சஹாரன் ஆப்பிரிக்கால வந்துட்டு இருக்கிற 300 மில்லியன் பீப்புளுக்கு வந்துட்டு எலக்ட்ரிசிட்டி கொடுக்கணுங்கிற ஒரு எய்மோட இந்த Mission 300 Africa Energy Summitஐ வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோர்த் நியூஸ் என்ன பார்த்தோம்? Coral reef in the Gulf of Eilat. Gulf of எய்லட்டோட இன்னொரு நேம் என்னன்னு கேட்டிருந்தேன் இல்லைங்களா? இன்னொரு நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் அக்வாபா அப்படின்னு சொல்லுவாங்க. AQABA, Gulf of Aqaba அப்படிங்கிறது தான் இந்த கோரல் கல்ஃப் ஆஃப் எய்லட்டோட இன்னொரு நேம். இந்த கல்ஃப் ஆஃப் எய்லட் வந்து எங்க இருக்கு? ரெட் சீயோட நார்த்தன் எக்ஸ்டென்ஷன் தான் இது. அதோட பார்டர்ஸ், நெய்பரிங் நேஷன்ஸ் என்னென்னு பார்த்தோம் இல்லைங்களா? எஜிப்ட், இஸ்ரேல், ஜார்டன், சவுதி அரேபியாலாம் வந்துட்டு இதோட நெய்பரிங் நேஷன்ஸ். அதுல மூணு முக்கியமான போர்ட் பார்த்துருந்தோம். என்னென்ன? Eilat in Israel, Aqaba in Jordan, Alk port in Saudi Arabia. இதெல்லாம் வந்துட்டு இந்த கல்ஃப் ஆஃப் எய்லட்ல இருக்கிற இது. இதுல வந்துட்டு இப்போ கோரல் ரீஃப் வந்துட்டு நேச்சுரலா திருப்பி வந்துட்டு ரெக்கவர் ஆகிட்டு வருது அப்படின்னு தான் இந்த நியூஸ்ல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரேசில் வந்துட்டு ஒபேக் பிளஸ் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன்ல வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த ஒபேக் அப்படிங்கிறது என்ன? ஒரு இன்டர் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். ஆயில் வந்துட்டு அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ற கம்பெனிஸ் எல்லாமே சேர்ந்து, கண்ட்ரீஸ் எல்லாமே சேர்ந்து இந்த ஒபேக் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதில் கரண்ட்டாக வந்துட்டு பிரேசில் எப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2023ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. பிரேசில் வந்துட்டு 7th largest oil producer in the world அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா?
ஸோ லாஸ்ட் நியூஸ் என்ன பார்த்தோம்? World Economic Forum பார்த்தோம். இது வந்துட்டு சுவிட்சர்லாண்டில் தான் மேஜராக வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணது யாரு? கிளாஸ் ஸ்வாப் அப்படிங்கிற ஒரு எக்கானமிஸ்ட், ஜெர்மன் எக்கானமிஸ்ட் தான் வந்துட்டு இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. ஸோ இது வந்துட்டு மேஜராக எதுக்குன்னு பார்த்தோம், பப்ளிக் ப்ரைவேட் கோஆப்ரேஷனை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த World Economic Forum வந்துட்டு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதோட இந்த வருஷ தீம் என்ன? Collaboration for the intelligent age அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்தோட தீமா இருக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் இன்னும் வந்துட்டு டெலிகிராம் சேனல் நம்மளோடது ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸ் நிறையா வந்துட்டு இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அடிக்கடி வந்துடும். Thank you for வாட்சிங்.